தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளை நம்ம சந்திக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தாரு. அதுக்காக நம்ம கர்த்தரை துதிப்போம். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது பதினாறு. நானோ உம்முடைய வல்லமை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோட புகழுவேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமானீர் அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, எனக்கு ஆஹ் எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமானீர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, ஏசப்பா வந்து வணங்குற பிள்ளைங்களுக்கு, அவர் நம்பின பிள்ளைகளுக்கு நெருக்கங்கள் வந்து பிரச்சனைகள் வரும் பொழுது, பிசாசு எத்தனையோ பிரச்சனைகளை கொண்டு வரும் பொழுது வந்து ஆண்டவர் என்ன என்ன பண்ணுவாராம், உயர்ந்த அடைக்கலத்துல கொண்ட உயர்ந்த இடத்துல கொண்டு வச்சு பாதுகாப்பாராம். இப்ப கழுகு வந்து தன்னுடைய குஞ்சியை வந்து என்ன செய்யுது, ஒரு உயர்ந்த மலைக்கு மேல கொண்டு போய் வச்சு அந்த குஞ்சியை ப பராமரிச்சு பாதுகாக்கிறது போல சத்துருடைய கண்களுக்கு, பிசாசுடைய கண்களுக்கு, பிசாசு கொண்டு வருகிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் இக்கட்டுகளுக்கும் அவன் கொண்டு வந்து போடுகிற எல்லா மந்திரம் தந்திரம் சூனியம் எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் என்ன செய்வாரு, அது பழிக்காதபடி தன்னுடைய பிள்ளையை தொடாதபடி பாதுகாத்து உயர்ந்த அடைக்கலத்துல ஆண்டவர் கொண்டு வச்சு பாதுகாப்பாராம். அதே போல நீங்க ஆண்டவரோட பிள்ளைகளா இருப்பீங்கன்னு சொன்னா, நீங்க ஆண்டவரை நோக்கி பாப்பீங்கன்னு சொன்னா, நீங்க யாரா இருந்தாலும் சரி, இயேசுவே எனக்கு உதவி செய்யும், இந்த நெருக்கத்துல எனக்கு உதவி செய்யும், இந்த பிரச்சனை எனக்கு தொடாதபடி எனக்கு உதவி செய்யும், இந்த வியாதி எனக்கு தொடாதபடி எனக்கு உதவி செய்யும் சொல்லி நீங்க ஆண்டவரை பார்த்து ஒரு வார்த்தை வார்த்தை சொல்வேன்னு சொன்னா, இதை நீங்க கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவர் நோக்கி ஏசப்பா எனக்கு உதவி செய்யணும் ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. ஆண்டவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்துல கொண்டு போய்வார். உங்களை நெருங்கி வர்ற அனைத்து பிரச்சனைகள் போராட்டங்களையும் உங்களை தொடாதபடி ஆண்டவரை பாதுகாப்பாரு. உங்களை மூடி மறைச்சு மறைச்சு உங்களை உயர்ந்த அடைக்கலத்துல வச்சு உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா, அந்த வார்த்தையை கேட்ட ஆண்டவர் அருமையான சகோதரன் சகோதரிகள் எல்லாரையும் அப்பா நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரம் ஐயா. எத்தனையோ ஆண்டவரே பிரச்சனைகள் போராட்டங்கள் ஐயா, நெருக்கங்கள் ஆண்டவரே ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரம், உம்முடைய பிள்ளைகளை அணுகாதபடி இயேசுவே உயர்ந்த அடைக்கலத்துல வச்சு நீர் பாதுகாப்பேன்னு சொல்லி ஆண்டவரே இந்த வசனத்தை நாங்க பார்த்தோம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் உம்முடைய பாதுகாப்பை கொடுங்க ஐயா. உயர்ந்த அடைக்கலத்துல வச்சு சாட்சியாக நிறுத்துங்க தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா, உம்மை ஸ்தோத்திரம். இந்த நாள் ஆண்டவரே பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்கு பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம். எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அப்பா படிக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிங்கப்பா. திருமண நாளை சந்திக்கிற சகோதர சகோதரிகளை தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே. அவர்களுக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். வியாதி படுக்கையில பிரச்சனைகள் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கு நீங்க விடுதலை கொடுங்க ஐயா. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்க காத்துக்கொள்ளுங்க.
இயேசுவே உம்மை ஸ்தோத்திரப்பா. இந்த நாள் ஆண்டவரே அப்பா கடை வியாபாரிகளுக்காக தோத்திரையா, விவசாயிகளுக்காக தோத்திரப்பா, மீனவர்களுக்காக தோத்திரப்பா. ஆண்டவரே நஷ்டங்கள் வராதபடி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. உம்மை ஸ்தோத்திர ஏசப்பா, ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரையா. ஏசப்பா கடன் பிரச்சனைகள் ஆண்டவரே வாங்கின கடனை திரும்ப செலுத்த முடியாதபடி ஆண்டவரே நெருக்க நெருக்கப்படுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உம்மை ஸ்தோத்திரம் தோத்திரையா. ஊழியம் செய்யற ஆண்டவர் அருமையான ப- ஆண்டவரே அப்பா பரிசுத்தவங்களுக்காக ஊழியக்காரன் ஊழியக்காரிகளுக்காக தோத்திரையா. ஆண்டவரே அவர்களையும் ஆண்டவரே அப்பா அவர்களுக்கு உம்முடைய பாதுகாப்பு கொடுங்க தகப்பனே. உம்மை ஸ்தோத்திரம் நன்றி ஏசப்பா, உம்மை ஸ்தோத்திரையா. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதா.